இப்போ நம்ம பார்க்கக்கூடியது திவலை வர்மத்திலிருந்து
திவலை வரும்.
கீழே குண்டேலி வர்மம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாத பகுதியை தான் நம்ம பார்க்கணும். அதான் நம்ம உடம்புல வந்து நோய் வர்றதுக்கு 3 காரணம். ஒன்று வாதம், இன்னொன்று பித்தம், இன்னொன்று கபம். வாதம் குடிகொண்டு இருக்கிற இடம் வயிறு, பித்தம் குடிகொண்டு இருக்கிற இடம் சிரஸ், கபம் குடிகொண்டு இருக்கிற இடம் கண்டம். அதாவது கேஸ் வயிற்றுல இருக்கும், சளி கழுத்தில் இருக்கும், சூடு சிரஸில் இருக்கும். இதில் இந்த பித்தம் இருக்கக்கூடிய சிரசுக்கு வர்ம புள்ளி 25 தான்.
25.
அதே மாதிரி கபம் இருக்கக்கூடிய இந்த கழுத்துக்கு இருக்கக்கூடிய வர்ம புள்ளி ஒன்றே ஒன்று தான். இந்த இடத்துல என்ன இருக்கும்? பிராண சதம், அது ஒன்று தான் கபத்துக்கு. வாதத்துக்கு தான் 56 வர்ம புள்ளிகள் இருக்கு. சரியா? ஸோ அதை என்னென்னு இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல நம்முடைய திவளை வர்மத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். 6 விரற்கடை
6 விரல் கீழே
இந்த இடத்துல வர்றது
கால எலும்புக்கு காரியங்கள் வரும்.
காரீரல் வர்மம். அதிலிருந்து 2 விரற்கடை வச்சிங்கன்னா அமைதியாக இருங்க, கவனிங்க.
2 விரல் வெள்ளீரல்
2 விரற்கடை கீழே வெள்ளீரல்.
வெள்ளீரல்
இதிலிருந்து 3 விரற்கடை
அனுமன்
அனுமன். இதிலிருந்து இந்த இடத்துல வரக்கூடியது கதிர்காம வர்மம்.
கதிர்காம வரும்.
அதிலிருந்து ஒரு 4 விரற்கடையில் வருது கூம்புக்குழி. அதிலிருந்து 4 விரற்கடைக்கு கூம்பு வர்மம். இதுக்கு மேலே இங்கே வர்றது முளைக்காம்புலேருந்து ஒரு 4 விரற்கடைக்கு மேலே வரும் துடி வர்மம். அப்புறம் இந்த கூம்பு வர்மத்திலேருந்து 4 விரற்கடைக்கு கீழே வர்றது உரிமை வர்மம். அதிலிருந்து 4 விரற்கடை கீழே வர்றது உந்தி வர்மம். அதிலிருந்து 4 விரற்கடை கீழே வர்றது மூத்திர காலம். அதிலிருந்து 2 விரற்கடைக்கு கீழே வர்றது
ஆமாம் ஆமாம் வரும்.
ஆம வர்மம். அதிலிருந்து 4 விரற்கடைக்கு பக்கத்தில் வர்றது அணியாப்பு.
அரையாப்பு.